வணக்கம் நண்பர்களே. Puratchithalaivar அவர்கள் வெறும் சினிமா கவர்ச்சியை வைத்துத்தான் அரசியலுக்கு வந்தார். அதை வைத்துத்தான் கடைசி வரை காலம் ஓட்டிக் கொண்டிருந்தார். அவர் வேறு எந்த விதமான பெரிய புரட்சியையும் செய்துவிடவில்லை. ஆனால் அவரை Puratchithalaivar என்று அழைக்கிறார்கள் என்றெல்லாம் சிலர் இங்கு புதர்ச்சி கொண்டிருப்பதை நாம் இப்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே அவர் சினிமா கவர்ச்சியை வைத்துத்தான் அரசியலுக்கு வந்தாரா? 1952 பேரறிஞர் அண்ணாவின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு அவர் திமுகவில் இணைவதற்கு முன்பு காங்கிரசின் பெரும் தொண்டராக இருந்தார். எப்பொழுதுமே கதராடை உடுத்துகின்ற ஒரு காங்கிரஸ்காரராக இருந்தார். அதன் பிறகுதான் அவர் 1952 திமுகவிற்கு வருகிறார். அவர் பன்னெடுங்காலமாகவே அரசியலில் ஈடுபாடுள்ள ஒருவராகத்தான் இருந்தார். திமுகவில் வந்த பிறகும் கூட அந்த திமுகவின் வெற்றிக்காக, திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றிக்காக அயராது பாடுபட்டவர் Puratchithalaivar என்றால் எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே கிடையாது. தன்னுடைய படங்களில் கட்சியின் கொள்கைகளை பேசுவது, கட்சியின் கொடியினை காண்பிப்பது, கட்சியினை பற்றியே பேசுவது, கட்சியின் கொள்கைகளை விளக்குகின்ற பாடல்களை வைப்பது என்றெல்லாம் பல விதங்களில் அவர் திராவிட முன்னேற்ற கழகம் வளர்வதற்கு உறுதுணையாக இருந்தார், ஒரு மிகப்பெரிய தூணாக இருந்தார் என்றால் மாற்று கருத்துக்களே கிடையாது. 1957 முதல் முதலாக திமுகவிற்காக பட்டி தொட்டியெங்கும் பிரச்சாரம் செய்தார். அப்பொழுது திமுக எவ்வளவு இடங்கள் வென்றது தெரியுமா? 15 இடங்களில் வென்றது. அதற்கு புரட்சித் தலைவரின் பிரச்சாரங்கள் மிக முக்கியமான காரணமாக இருந்தது என்றால் அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே கிடையாது. 1958 சென்னை வருவதாக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு கருப்பு கொடி காட்டுவதாக இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு காரணத்தை கூறி SSR அவர்களும் புரட்சித் தலைவரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கைது செய்யப்பட்டு சென்னை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார்கள் 6 நாட்கள். அந்த 6 நாட்களும் முக்கிய பிரமுகர்களுக்கான எந்த விதமான வசதியும் வேண்டாம் என்று கூறிவிட்டு சாதாரண கைதிகள் தங்குகின்ற அறையிலேயே தங்கி இருந்தவர் தான் Puratchithalaivar. ஆனால் எந்த இடத்திலுமே நான் இப்படி இருந்தேன், இவ்வாறு கஷ்டப்பட்டேன், இந்த கட்சிக்காக இவ்வளவு உழைத்தேன் என்றெல்லாம் அவர் கூறியதே கிடையாது. 1962ஆம் ஆண்டு திமுகவை ஆதரித்து இரண்டாம் முறையாக Puratchithalaivar அவர்கள் பிரச்சாரம் செய்கிறார். சுமார் 52 இடங்களில் வென்றது. 1962ஆம் ஆண்டில் சட்டமன்ற மேலவை உறுப்பினராகிறார் Puratchithalaivar அவர்கள். தன்னுடைய MLC பதவியும் 1964ஆம் ஆண்டு ராஜினாமா செய்கிறார். ஏன் தெரியுமா? திரு MKarunanithi அவர்கள் ஏற்படுத்திய ஒரு சின்ன சர்ச்சை தான் காரணம். அப்படி என்ன சொல்லிவிட்டார் Puratchithalaivar? பெருந்தலைவர் காமராஜரின் தலைவர், அறிஞர் அண்ணா என்னுடைய வழிகாட்டி என்று கூறிய ஒரே காரணத்திற்காக, அதனால் எழுந்த சர்ச்சையின் காரணமாகவே தன்னுடைய MLC பதவியை 1964ஆம் ஆண்டு ராஜினாமா செய்கிறார் Puratchithalaivar அவர்கள். 1965 இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொள்கிறார். 1967ஆம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். திமுக முதல் முறையாக ஆட்சி அமைக்கிறது. 2.5 ஆண்டுகளிலேயே பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறைந்துவிட அந்த இடத்திற்கு வரவேண்டிய நாவல் நெடுஞ்செழியன் அவர்களிடம் பேசி அவரை சமாதானம் செய்து அங்கு கலைஞர் MKarunanithi அவர்களை முதலமைச்சராக ஆக்கியவர் புரட்சித் தலைவர் என்றால் எந்தவித மாற்று கருத்துக்களுமே கிடையாது. 1971ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் மீண்டும் சட்டமன்ற உறுப்பினராகிறார் புரட்சித் தலைவர் அவர்கள். அப்பொழுது அவர் திமுகவின் பொருளாளராகவும் ஆகிறார். அப்பொழுது கேள்வி கேட்டார், கணக்கு கேட்டார் என்கின்ற காரணங்களை காட்டி அவரை திமுகவை விட்டு விலக்குகிறார்கள். ஆண்டு கட்சியை விட்டு விலக்கப்பட்ட பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு கட்சியை உருவாக்குகிறார் புரட்சித் தலைவர் அவர்கள். 1974ஆம் ஆண்டு புதுச்சேரி மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று முதல் முதலாக ஆட்சியை அமைக்கின்றது Aiadmk. வரிசையாக அரசியல் மிக கடினமான போராட்டங்களில் போராடித்தான் மேலே வந்தவர் புரட்சித் தலைவர் என்றால் அதில் மாற்று கருத்துக்களே கிடையாது. 1977இல் புதுச்சேரியில் இரண்டாம் முறையாகவும் தமிழகத்தில் முதல் முறையாகவும் புரட்சித் தலைவர் வென்று ஆட்சியை அமைக்கின்றார். பாராளுமன்ற தேர்தல் தோல்வியின் காரணமாக 1980இல் புரட்சித் தலைவரின் ஆட்சி கலைக்கப்படுகிறது. மீண்டும் வென்று அவரை முதலமைச்சராகிறார். 1984இல் அமெரிக்காவின் புரூக்ளின் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்தவாறு எந்த விதமான பிரச்சாரங்கள் மேற்கொள்ளாமலேயே புரட்சித் தலைவர் மீண்டும் முதலமைச்சராகிறார். 87இல் அவர் மறைகிறார். 1987 டிசம்பர் 24ஆம் தேதி அன்று புரட்சித் தலைவர் மறையும் வரையில் அவர்தான் முதலமைச்சராக இருந்தார். இப்படி வெறும் சினிமா கவர்ச்சியை மட்டுமே வைத்து புரட்சித் தலைவர் அவர்கள் முதல்வராகவில்லை, இந்த மண்ணை ஆளவில்லை, மக்களின் மனங்களை ஆண்டார். அவர் அடித்தட்டு மக்களின் வலியை உணர்ந்ததால் அவருடைய ஆட்சி முழுக்க முழுக்க அடித்தட்டு மக்களுக்கானதாகவே இருந்தது. 4 பேர் போற்றினால் 4 பேர் தூற்றுவார். தூற்றுபவர்களுடைய எல்லா விதமான இழி சொற்களையும் கடந்துவிட்டு பார்த்தோம் என்றால் புரட்சித் தலைவர் என்பவர் ஒரு மாபெரும் மகத்தான மக்கள் தலைவர் என்பதை யாராலும் மறந்துவிடவும் முடியாது. அவர் இருந்து இத்தனை ஆண்டுகள் கழித்தோம் Mgr என்கின்ற அந்த ஒரு பதத்திற்கு இருக்கின்ற வலிமை, சக்தி வேறு எந்த பெயருக்கும் இல்லை என்பதுதான் உண்மை. Mgr என்பவர் வெறும் திரைக்கவர்ச்சியை வைத்து முதல்வர் ஆனவர் இல்லை என்பதை கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.